யானை நடந்து சென்றது.
ஆடி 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 நடந்து சென்றது. போகும் வழியில் சிலந்தி வலை இருக்கவே ஆடி வந்த யானை மாட்டிக்கொண்டது. அங்கு வந்த சிலந்தி பார்த்து சிரிக்கவே இரண்டாவது யானையை உதவி கலைத்தது. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இரண்டு குண்டு யானைகள் நடந்து சென்றன. ஆடி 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 நடந்து சென்றன. போகும் வழியில் பெரிய குளம் இருக்கவே ஆடி வந்த யானைகள் சறுக்கி விழுந்தன. தத்தி பாய்ந்த தவளைகள் பார்த்து சிரிக்கவே மூன்றாவது யானையை உதவி கலைத்தன. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. மூன்று குண்டு யானைகள் நடந்து சென்றன. ஆடி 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 நடந்து சென்றன. போகும் வழியில் வேடன் வலையிருக்கவே ஆடி வந்த யானைகள் மாட்டிக்கொண்டன. பறந்து சென்ற கிளிகள் பார்த்து சிரிக்கவே நான்காவது யானையை உதவி கலைத்தன. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. நான்கு குண்டு யானைகள் பவனி சென்றன. ஆடி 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 அசைந்து சென்றன. போகும் வழியில் பெரிய குழி இருக்கவே ஆடி வந்த யானைகள் சறுக்கி விழுந்தன, சறுக்கி விழுந்தன. அங்கு வந்த குரங்கு பார்த்து சிரிக்கவே ஐந்தாவது யானையை உதவி கலைத்தன. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஐந்து குண்டு யானைகள் பவனி சென்றன. ஆடி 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 நடந்து சென்றன. வீட்டிலிருந்து அம்மா கூவி அழைக்கவே ஐந்து குண்டு யானைகள் வீடு சென்றன. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
முடிஞ்சது.
அம்மா, யானை ரைஸ் மட்டும்தானே
கை தட்டுது.
Clap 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 clap.
clap பண்றீங்க.
அம்மா, யானை ரைஸ் மட்டும்தானே கேட்பாங்க.
எல்லா ரைம்ஸும் கேட்பாங்க. நீ எதை பாட மாட்டேங்கிற?
நான் காலேஜ்
இந்த ரைம்ஸ்லாம் உனக்கு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களா?
இல்லை, யூடியூப் ரைம்ஸ்.
அம்மா,
யூடியூப் ரைம்ஸா?
ஆமா.
அம்மா, நான் காலேஜ் போக மாட்டேன்.
ஏன்?
காலேஜ் போக மாட்டியா?
பயமா இருக்கு.
ஸ்கூல் முடிச்சதா அப்புறம் தான் காலேஜ்.
எனக்கு காலேஜ் வேண்டாம்.
அப்புறம் வேற என்ன பண்ற?
ஐயோ, உன்னை வேறு காலேஜில் கூப்பிட்டாங்களே.
சரி, காலேஜ் போகலன்னு வேற எங்க போற?
காலேஜ் போக மாட்டாளா? பயமா இருக்குதா?
வாயில வைக்கக்கூடாது. வேற எங்க போற காலேஜ் போகாம?
வீட்டில்.
வீட்லயே இருந்துக்கிறியா? ஸ்கூலுக்கு போவில்ல?
அவன் ஆடு மேய்க்கத்தான் போவான். நீ போவியா? காலேஜ் போவியா? நீ போக மாட்டியா? டேய், நீ போவியா?
இனியா, இங்க பாரு அப்பா.
INIYAAL நீ போவியா?
டேய், நீங்க காலேஜ் போறீங்களா? நீங்க காலேஜ் போறீங்களா?
போடா போட சொல்லுங்க.
ஓ, யாரு காணா? அத்தையை காணாமா? அத்தை ப்ரஷ் பண்ண போயிருக்கிறாங்க. அத்தை ஏய் ப்ரஷ் பண்ண போயிருக்கிறாங்க.
ம்.
எப்படி ப்ரஷ் பண்றது?
ஒரு குண்டு யானை எங்க போனது? என்னடா வாய் இது?
எங்க போனது? ஓ, யார காணா? அத்தை எங்க போனாங்க? வாயில கை வைக்கூடாது.
ம்.
அத்தை எங்க போனாங்க? ப்ரஷ் பண்ண போனாங்க.
ஓகே, எல்லாம் பாய் சொல்லுங்க. பாய்
பாய் பாய்.
பாய் பாய்.
அங்க அப்பாவுக்கு பாய் சொல்லிடுங்க. பாய்
மொத்தம். Bye bye bye. Okay okay okay, bye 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 bye.
bye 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 bye.